யாருக்கு தெரிவிக்க போறீங்க? District Consumer Grievance Redressal Commission. Commission வர அந்த அமைப்புக்கு தான் தெரிவிக்க போறீங்க. இங்க வந்து எப்படி தெரிவிக்கலாம் அப்படின்னா, இ தாக்கில் அப்படின்னு ஒரு வெப்சைட் வந்துச்சு. என்ன வெப்சைட்? இ தாக்கில். அந்த வெப்சைட்ல போயிட்டு புகார்தாரராகிய உங்களுடைய தகவல் கொடுக்கணும். யார் மேல புகார் கொடுக்குறீங்க, எதிர்மனுதாரருடைய தகவல் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நீங்க என்ன புகார் தெரிவிக்கிறீங்களோ அதை வந்து விளக்கமான ஒரு தேதி, நேரம், காலம், என்ன எல்லா விஷயங்களும் சேர்த்து வைத்து ஒரு விளக்கமான ஒரு டீடைல்டு கம்ப்ளைண்ட் வந்து ஃபைல் பண்ணணும். அப்புறம் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா அவ்வளவுதான். இணையதளத்தை சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா கன்சியூமர் கோர்ட்டுடைய இ தாக்கில்.
சார் இன்னொன்று ஒன்று என்னன்னா, அது அந்த நம்ம பாதிக்கப்பட்டோம்ல சார், அதுலேருந்து ரெண்டு வருஷத்துக்குள்ள தான் சார்.
ஆ நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தில் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க பாதிக்கப்பட்ட காலகட்டத்திலிருந்து இரண்டு ஆண்டுகளுக்குள் நீங்க வந்து வழக்கு தொடுக்கலாம். இரண்டு ஆண்டுகளுக்கு கடந்து செல்லுதுன்னா ஒரு நியாயமான காரணம் இருந்துச்சுன்னா நீங்க வந்து இரண்டு ஆண்டுகள் கடந்து கூட நீங்க வந்து நுகர்வோர் நீதிமன்றத்தை அணுகலாம். இந்த நுகர்வோர் நீதிமன்றத்துல எல்லாத்துக்குமே காலக்கெடு இருக்கு. ஒரு வழக்கு விசாரித்து முடிப்பதற்கு மூன்று மாதத்துக்குள்ள முடிக்கணும் மாவட்ட அளவில் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மூன்று மாதத்தில் முடித்ததுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்துக்குள்ள இந்த சார்ட் நான் தான் ரெடி பண்ணேன். ஆனா அது இப்போ நம்ம நிக்க வைக்க முடியல. ஸோ நீங்க நாற்பத்தைந்து நாட்களுக்குள் நீங்க மேல்முறையீடு செய்யலாம். மாவட்ட நுகர்வோர் குறைதீர்வு ஆணையத்துல நீங்க தீர்வு வாங்கின அப்புறம் அது உங்களுக்கு திருப்தி இல்லாத பட்சத்துல, இல்ல உங்க எதிர்மனுதாரருக்கு திருப்தி இல்லாத பட்சத்துல, ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள நீங்க வந்து மாநில நுகர்வோர் ஆணையத்துக்கு நீங்க வந்து மேல்முறையீடு செய்யலாம். மாநில நுகர்வோர் ஆணையத்துக்கு என்ன சொல்லுவாங்கன்னா State Consumer Grievance Redressal Commission அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் அந்த இணையதளத்துல நீங்க வந்து நீங்க வந்து பண்ணிக்கலாம் மேல்முறையீடு. நெக்ஸ்ட், இதுக்கப்புறம் மூணாவது வந்து மாநில கன்சியூமர், அதாவது State Consumer Grievance Redressal Commission கிட்ட இருந்து நீங்க தீர்வு வாங்கினதுக்கு அப்புறம் அதுலயும் உங்களுக்கு திருப்தி இல்லாத பட்சத்துல நீங்க என்ன செய்யணும், முப்பது நாட்களுக்குள் தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு நீங்க வந்து மேல்முறையீடு செய்யலாம் முப்பது நாட்களுக்குள்ள. இதுக்கு தனி வெப்சைட் அவங்க வச்சிருக்காங்க. இந்த வெப்சைட் பேரு N C D R C dot N I C dot I N, N C D R C dot N I C dot I N. மாநிலத்துக்கு கூட S C D R C dot T N S C D R C dot T N dot G O V dot I N. So நீங்க மாவட்டத்துக்கு பண்ணணும்னாலும் இ தாக்கில பண்ணணும், ஓகேவா? ஸோ நீங்க நுகர்வோர் நீதிமன்றத்தை மாவட்ட அளவில் அணுகலாம். அதுக்கு மேல்முறையீடு செய்யறதுக்கு நீங்க மாநிலத்தை மாநில நுகர்வோர் நீதிமன்றம் போறீங்க. அதற்கும் மேல்முறையீடு செய்யறதுக்கு தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்துக்கு போகலாம். எல்லாத்துக்குமே காலகட்டம் இருக்கு. முதல்ல ரெண்டு ஆண்டுகளுக்குள்ள நீங்க வழக்கு பதியணும். மாவட்ட நீதிமன்றம் வந்து மூன்று மாதங்களில் உங்களுடைய வழக்கை முடிக்கணும். அதிகபட்சம் ஐந்து மாதத்துல முடிக்கணும். அவங்க முடிச்சதுக்கு அப்புறம் நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள நீங்க மாநில நுகர்வோர் ஆணையத்துக்கு மேல்முறையீடு பண்ணணும். அவங்க அவங்க தீர்வு கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க நாற்பத்தைந்து நாட்களுக்குள்ள, சாரி முப்பது நாட்களுக்குள்ள தேசிய நுகர்வோர் ஆணையத்தை அணுகணும். சரி, இது ஒரு இது ஒரு வழி. எல்லா வழக்குகளும் மாவட்ட நீதிமன்றத்தை தான் முதல்ல அணுகணுமா? நான் நேரடியா போயிட்டு மாநில நீதிமன்றத்தை அணுகக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில வழக்குகளுக்கு நீங்க மாநிலத்துல மட்டும்தான் செய்யணும். ஒரு அதிகாரம் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, மாவட்ட நீதிமன்றங்களுக்கு வந்து எவ்வளோ, ஒரு நிமிஷம், ஐம்பது லட்சம் வரைக்கும் மாவட்ட நீதிமன்றத்துல நீங்க ஒரு இழப்பீடு ஐம்பது லட்சம் வரைக்கும் வாங்குறீங்கன்னா நீங்க மாவட்ட நீதிமன்ற குறைதீர் மன்றத்தை அணுகலாம். மாவட்ட நுகர்வோர் குறைதீர் மன்றத்தை அணுகு குறைதீர் ஆணையத்தை அணுகணும்னா ஐம்பது லட்சம் வரைக்கும் மாவட்டம், ஐம்பது லட்சத்துல இருந்து ரெண்டு கோடி வரைக்கும் மாநிலம், ரெண்டு கோடியில இருந்து அதுக்கு மேல எவ்வளவு வந்தாலும் தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தை நேரடியாக அணுகணும். ஐம்பது லட்சம் வரைக்கும் தான் டிஸ்ட்ரிக்ட். அதுக்கு மேல போச்சுன்னா நீங்க டிஸ்ட்ரிக்ட் அணுகுனீங்கன்னா அவங்களுக்கு ஜூரிஸ்டிக்ஷனே கிடையாது, அத்தாரிட்டியே கிடையாது சட்டப்படி, ஓகேவா? சோ மாவட்ட நுகர்வோர் குறைதீர் ஆணையம் ஐம்பது லட்சம் வரைக்கும். ஐம்பது லட்சம் வரைக்கும் எவ்வளவு நீங்க கட்ட வேண்டியது இருக்குன்னா ஆயிரம் ரூபாய் தான் அதிகபட்ச கட்டணம். எவ்வளோ? ஐம்பது லட்சம் வரைக்கும் அதிகபட்ச கட்டணம் எவ்வளவு? ஆயிரம் ரூபாய். இருபது லட்சம் வரைக்கும் நஷ்டஈடு வாங்குறதுக்கு எவ்வளவு நம்ம கட்டணம்? நானூறு ரூபாய். சரி, ஐம்பது லட்சத்துல இருந்து நீங்க ரெண்டு கோடி வரைக்கும் நீங்க நுகர்வோர் நீதிமன்றத்துல அணுகுறீங்கன்னா எவ்வளவு திரும்ப கட்டணம்? ரெண்டாயிரம் ரூபாய். ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் வாங்குறதுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
சாரி, ஐம்பது லட்சத்துல இருந்து ஒரு கோடி வரைக்கும் வாங்குறதுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், ஒரு கோடியில இருந்து ரெண்டு கோடி வரைக்கும் நீங்க நுகர்வோர் நீதிமன்றத்துல நீங்க நீங்க பிரேயர்ல கேட்கணும், எனக்கு இவ்வளவு நஷ்டம் வாங்கி கொடுங்க, நஷ்ட ஈடு ரெண்டு கோடி ரூபாய் வாங்கி கொடுங்கன்னு கேட்டீங்கன்னா மாவட்டத்துல மாவட்ட குறைதீர் ஆணையத்துல நீங்க போக முடியுமா? முடியாது. ஏன்னா மாவட்ட குறைதீர் ஆணையத்துடைய அதிகாரம் எவ்வளவு இருக்கு? அதிகார வரம்பு ஐம்பது லட்சம் தான்.
ஐம்பது லட்சம்.
நீங்க மாநில குறைதீர் ஆணையத்துக்கு போனீங்கன்னா அதுக்கோட அதிகார வரம்பு எவ்வளவு? ரெண்டு கோடி. ரெண்டு கோடிக்கு எவ்வளவு கட்டணம் செலுத்தணும் நீங்க? ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஒரு கோடி வரைக்கும் ரெண்டாயிரம் ரூபாய். ஓகேவா? ஓகே. தேசிய நுகர்வோர் ஆணையத்துக்கு போறீங்க, எவ்வளவு கட்டணம்? அதிகபட்ச கட்டணம் பத்து கோடி வரைக்கும். பத்து கோடிக்கு மேல நீங்க நீங்க வந்து இழப்பீடு கேட்டா கூட அதிகபட்ச கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய். ஓகேவா? நீங்க வழக்கு ஒரு வாட்டி தாக்கல் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வழக்கு நடக்கும். நீங்க அதிகபட்ச கட்டணம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுக்கணும். பத்து கோடி ரூபாய்க்கு மேல நீங்க இழப்பீடு கேட்டா கூட. ஓகே. ரெண்டு கோடியில இருந்து அதுக்கு மேல போனா எங்க போயிட்டு கேட்பீங்க நீதி? எங்க போயிட்டு என் குறையை தீர்த்து கொடுங்க ஐயா அப்படின்னு எங்க கேட்பீங்க? தேசிய நுகர்வோர் குறைதீர் ஆணையம். இதுக்கு அதிகபட்ச கட்டணம் எவ்வளவு? குறைந்தபட்ச கட்டணம் எவ்வளவு தெரியுமா? அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் ஃபீஸே கிடையாது. அஞ்சு லட்சம் ரூபாய் வரைக்கும் இழப்பீடு வாங்குறதுக்கு நீங்க ஃபீஸே கட்ட வேணாம், நோ ஃபீஸ். இதுல ஏதாவது அமெண்ட்மெண்ட் வந்திருந்தா வந்திருக்கலாம். இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல வந்த ஆணைப்படி நான் சொல்றேன். ஓகேவா? சோ இதுதான் வந்து consumer grievance consumer protection act ரெண்டாயிரத்தி பத்தொன்பது.
தம்பி வந்து கிருஷ்ணகிரி.
ஓகேவா? நீங்க வந்து ஒரு வாட்டி ஆன்லைன்லயே நீங்க இணைய வழியில தாக்கல் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் எல்லாமே ஈஸி.
உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம், எப்படி டீல் பண்ணுறது பேசி.
மூணு மாசம் அஞ்சு மாசம் தான்.
ஃபைல் பண்றதுக்கு தேவையான ஆவணங்கள் என்னென்ன சார்?
நீங்க ஃபைல் பண்றதுக்கு முன்னாடி முக்கியமா செய்ய வேண்டிய ஒரு விஷயம், ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிடணும். யாருக்குன்னா, யாருக்கிட்ட நீங்க பொருளோ சேவையோ வாங்குனீங்களோ நோட்டீஸ் கொடுத்துடணும். நான் சட்ட சட்ட நடவடிக்கை என்னுடைய குறையை தீர்க்காத பட்சத்தில் நான் அனுப்பணும். அதுக்கப்புறம் அவங்க உங்களோட குறையை தீர்க்கல அப்படின்னா, திருப்திகரமா தீர்க்கல அப்படின்னா நீங்க போகலாம். அதுக்கு ஜூரிஸ்டிக்ஷன் பொறுத்த மாதிரி டிஸ்ட்ரிக்டா ஸ்டேட்டா டைரக்டா ஸ்டேட் போகணுமா இல்ல நேஷனல் கமிஷன் போகணுமான்னு பார்க்கணும். நேஷனல் கமிஷன்ல கூட உங்களுக்கு தீர்வு ஏற்படாத பட்சத்துல நீங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அங்க வந்து அப்பீல் போகணும். ஓகேவா? நேரடியா சுப்ரீம் கோர்ட் அணுக முடியாது. இதுல ஆ சர்வேயர் வந்தா நீங்க போலாமே, போலாம். அவருக்கு ஒரு சட்ட அறிவிப்பு கொடுங்க சர்வேயருக்கு. அதே மாதிரி அங்க இருக்கிற ஹெட் சர்வேயருக்கும் ஒன்று கொடுங்க. ரெண்டு பேரும் இன்க்ளூட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் தாசில்தாரையும் இன்க்ளூட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து நியாயமான காரணங்கள் சொல்லணும். நீங்க அவங்களுக்கு சட்ட அறிவிப்பு கொடுத்துட்டே நீங்க அளந்து கொடுக்கணும்னா நான் சட்ட சட்ட நடவடிக்கை எடுப்பேன்னு சொல்லிடுங்க. அதுக்கப்புறம் நீங்க வரணும், பதினஞ்சு நாட்களுக்குள்ள நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லிடுங்க. அப்புறம் நீங்க இ தாக்கலில் போயிட்டு உங்களுக்கு தேவையான தகவல்களை டைப் பண்ணி அதை நீங்க சப்மிட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இது எங்கேயாவது ஏதாவது ஒரு இடத்துல நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீங்க அங்க ஆர்டிஐ பயன்படுத்தலாம். புரியுதுங்களா? ஆர்டிஐ பயன்படுத்தி இதை ஏன் நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு நீங்க இந்த ஆணையத்துக்கிட்டே கேட்கலாம். எல்லாருமே உச்ச நீதிமன்றமே ஆர்டிஐக்கு பதில் சொல்லணும்னா ஆணையமும் பதில் சொல்லணும் இல்லையா? இந்த ஆணையம் எங்கேயாவது பதில் சொல்லணும்னா நீங்க ஆர்டிஐ ஃபைல் பண்ணுங்க. ஆர்டிஐன்றது என்னது? ஒரு ஊக்க மருந்து மாதிரி, ஒரு நியாயமான ஊக்க மருந்து. ஓகேவா?
ஆர்டிஐ போட்டும் பதில் வரலைங்க.
சரி, அதை பத்தி நீங்க அப்புறம் டிஸ்கஸ் பண்ணுவோம்.
சரி.
நாம மருந்து சாப்பிட்டு உடம்பு குணமாகலன்ற மாதிரி அந்த போராட்டம் வேற போராட்டம்.
ஆ சரி.
நீங்க முதல்ல அடிப்படை சட்டம் தான் தெரிஞ்சுக்கோங்க, புரியுதுங்களா? அதுக்குதான் நம்ம இங்க வந்து சட்டம் வந்து உயிரோட இருந்தா வேலை செய்தா சட்டத்தை அரசு அதிகாரிகள் மதிக்கிறாங்களா இல்லையான்றது நம்ம இங்க பேச வரல. சட்டம் என்னன்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வந்திருக்கு, அவ்வளவுதான். இந்த கன்சியூமர் பாதுகாப்பு சட்டம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இவ்வளவுதான். மகிழ்ச்சி, நன்றி. வகுப்பு நிறைவேறுகிறது. இப்போது நன்றி உரையாற்ற நமது வேலூர் மாவட்ட ஆர்டிஐ பொறுப்பாளர் சிவா அவர்களையும் ராணிப்பேட்டை மாவட்ட பொறுப்பாளர் சுபாஷ் பாலாஜி அவர்களையும் முன்னே வந்து தங்களது நன்றி உரையை அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
மாநில சட்ட ஆலோசகர், நான் என்னுடைய டீமே வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு தூணாக உருவாக்கியிருக்கார். அவருக்கு எனது சின்ன ஒரு மரியாதை.
திரும்ப
அவருக்கு அண்ணாவுக்கு பொன்னாடை போத்தி என்னுடைய மரியாதையை நான் செலுத்த விரும்புகிறேன்.
ஐயா அந்த பக்கம் திரும்ப. ஆ
அன்னார் இதை ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒரு போட்டோ ஷேர் பண்ணுங்க.
அடுத்தது என்னுடைய நண்பர், பாசத்துக்குரிய இனிய பேச்சாளர், எல்லாத்துக்கும் உறுதுணையாக நின்று எனக்கு அறிவுரை சொல்லும் நம் கேப்டன் கௌதம் அவர்களுக்கு என்னுடைய சின்ன அன்பளிப்பு. இந்த அன்பை மறுக்க மாட்டார் என்று நான் நம்பிக்கையுடன் அவரை வரவேற்கின்றேன். வருக வருக.
இல்ல இல்ல நீங்க ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சொல்றேன், சொல்றது கேளுங்க தலைவர், ஒரு நிமிஷம் சொல்றது கேளுங்க.
தலைவர், நான் என்ன சொல்றேன்னா, வற்புறுத்தி சொன்னா கூட தவறு தவறு தான், புரியுதுங்களா? எனக்கு வந்து நான் வந்து கையெழுத்து போடக்கூடாது, போடக்கூடாது.
கையெழுத்து போடக்கூடாதுன்னா போடக்கூடாது.
யாரையும் எங்கேயுமே கட்டாயப்படுத்தக்கூடாது. அவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்கும் இல்லையா? அந்த கொள்கையில நீங்க எப்பவுமே நிலையா நிக்கணும். வற்புறுத்தி அன்பால வற்புறுத்தினா கூட ஏற்றுக்கொள்ளக்கூடாது. அந்த கொள்கையில இந்த இடத்துல நம்ம பேச முடியல, நம்ம நண்பர்கள்கிட்ட நம்மளால ஒரு விஷயத்தை எதிர்க்க முடியலன்னா நம்ம எங்க போய் எதை எதிர்ப்போம் இல்லையா?
என்னுடைய அன்பின் இதயமே,
எனக்கு வந்து இந்த பழக்கம் வந்து பிடிக்கல. நீங்க ஒரு புத்தகம் கொடுத்துட்டீங்கன்னா அந்த புத்தகத்தை எடுத்து மகிழ்ச்சியா போயிடுவேன். எனக்கு இந்த துண்டு போடுற பழக்கம் பிடிக்கல.
என் அன்பின் இதயமே, என்.